இந்த வீடியோவை வழங்குவோர் ஜிமிக்கி கமல் காமெடி கலாட்டா உங்கள் சன் லைஃபில் திங்கள் முதல் சனி வரை இரவு 8 மணிக்கு காண தவறாதீர்கள். மற்றும் புவன் மீடியா ஒர்க் சுஜய் கிருஷ்ணா தயாரிப்பில் சந்தோஷ் தியாகராஜன் இயக்கத்தில் சீமதுரை டிசம்பர் 7 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஒரே superstar என்னைக்கும் ஒரே superstar.
தலைவர் superstar ஒன்னு ஒன்லி rajinikanth, வேற எவனும் கிடையாது.
சூப்பர் ஸ்டார்ன்றது எங்க தலைவர் மட்டும்தான். அடிச்சுக்க வேற யாராலையும் வர முடியாது.
உலகத்திலே பெரிய விஷயம்னா இதுதான். இப்போ தலைவர் ரிலீஸ் அடுத்தது விடிய காலம் தமிழ்நாட்டுக்கு அவர் தான்.
சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தலைவரை பத்தி தமிழ்நாடு பேச போகுது. தலைவர் தான் நெக்ஸ்ட் சிஎம். அது யாராலும் தடுக்க முடியாது.
ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி 2.0 ரிலீஸ் ஆகுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தலைவர் ஃபேனாக ரொம்ப சந்தோஷப்படுறோம். கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷமாக அந்த படத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். 600 க்ரோர்ஸுக்கு வந்து படம் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக இது பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டராக இருக்கும் தலைவரோட இண்டஸ்ட்ரியில். எப்பயுமே தலைவர் ராக்கிங் தான். அதே மாதிரி இந்த வாட்டி எப்படியும் பிளாக் பஸ்டர் நாங்கள் தான். இந்த வாட்டி நாங்கள் தான் எல்லாமே.
கேரளாவில் வந்து ஆக்சுவலி எல்லாரும் ஆக்சுவலி 2.0 பார்க்குறதுக்கு மட்டும்தான் ஆக்சுவலி இங்கே வந்திருக்கு. ஆக்சுவலி நமக்கு எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் லெவல் சம்திங் இருக்குது. அதுக்கு மேலே என்ன இருக்குன்னு ஆக்சுவலி இனிமேல் தான் ஆக்சுவலி பார்க்கணும்.
இதுல ரஜினி சாரும் சங்கர் சாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க. அப்போ அதில் வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்போ அது வந்து அதுக்காக மட்டும் நாங்கள் கேரளாவில் வந்திருக்கோம். ஸோ நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் உள்ளே போகிறோம். அதுக்கப்புறம் பார்க்குற பார்த்தா பேசுவோம்.
பெரிய பட்ஜெட் படம், தமிழ் சினிமாவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிற படம்னு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். ப்ளஸ் தலைவர் படம், தலைவர் படம்னாலே ஆல்வேஸ் ஸ்பெஷல் தான். ஸோ
ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும். பட் தலைவருக்காக பார்க்கலாம்.
தலைவருக்காக, எஸ்.
தலைவர் ராக்ஸ்.
இல்லை, தலைவருக்காக தான் ஃபர்ஸ்ட் ஷோவே வந்திருக்கேன். இன்னைக்கு மட்டும் நான் 3 ஷோ பார்க்க போகிறேன். And very excited.
படம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். சங்கர் சார், ரஜினி சார் எல்லாம் நல்லதை நினச்சி தான் பண்ணுறாங்க. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்குறதுக்கு தான் அவங்க மனசில் உழைக்கிறாங்க. அதே மாதிரி லைக்காவும் அதுக்கேற்ற மாதிரியே அவங்களுக்கு எஃபெக்ட் போட்டு உழைச்சிருக்காங்க. நான் நைட்லாம் தூங்கவே இல்லை.
எல்லா படமும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ சேம் எக்ஸ்பெக்டேஷனோட தான் இந்த படத்துக்கும் வந்துருக்கிறோம். படம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
தலைவர்னா எப்பவுமே சீன் தான். இந்த Vijay, Ajith அதெல்லாம் வந்து ஒரு மேட்ரே இல்லை, ஓகேங்களா? எப்பவுமே தலைவர் தலைவர் தான். தலைவரை மூஞ்ச பார்வை தான் வெயிட் பண்ணுவோம், வேறு எதுவுமே இல்லை. Vijay அஜித்லாம் ஒன்றுமே இல்லை. எங்கள் தலைவர் முன்னாடி கால் தூசு தான். பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாரு, தலைவருக்கு பயந்துட்டாரு அப்படிலாம் ஒரு மேட்ரே இல்லை. எங்கள் தலைவர் தான் பயப்படணும் கண்டி நாங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை, ஓகேங்களா?
It's gonna be a superstars movie. It's gonna be a super hit. We are happy about it. It'll be a super hit.
எங்களுக்கு 2 months முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. நான் அவர் கல்யாணம் ஆனோன்னு கேட்ட ஃபர்ஸ்ட் திங் 2.0 கூட்டின்னு போக முடியுமா chennai 4 o'clock ஷோலன்னு. And he's done it. He's giving to me for our wedding. So அந்த அளவுக்கு பெரிய எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். And I'm sure தலைவர் will not disappoint us.
தலைவருங்க, தலைவர் வராரு, வந்துட்டாரு, அவ்வளோதான்.
ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டுருக்கோம் இந்த படத்துக்கு. ஆக்சுவலாக தலைவர் ரொம்ப நாள் கழித்து எங்கள் சிட்டி திரும்ப வராரு. அந்த எக்ஸைட்மெண்ட்லேயே இன்னும் தூங்க கூட இல்லை ஒழுங்காக. ஸோ செம்ம எக்ஸைட்டடாக இருக்கும். அண்ட் சங்கரும் நல்லா எடுப்பார்னு நினச்சிருக்கேன். ஸோ அதனால் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும் அந்த படத்துக்கு. ட்ரெய்லர்லாம் விஷுவலாக தம்ம தாறுமாறு ட்ரீட்டாக இருந்துச்சு. தலைவர் கலக்கிட்டு இருந்தார். அந்த வாவுக்காகவே எங்கள் தலைவருக்காகவே வெயிட் பண்ணிட்டுருக்கோம் நாங்கள்.
வந்துருச்சு, ரொம்ப நாள் எதிர்பார்த்த time. So we are waiting. இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எப்படி போகுங்கிறது we are waiting. So first day first show பார்க்கணுங்கிறது ஒரு எய்மு. 2 டேஸாக வந்து the same excitement. Let's see எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆசமாக இருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பார்க்கலாம்.
It's a Rajini sir movie, so there is no expectation. It's going to be a super duper hit. We are coming from Mumbai for this show.
ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் டே பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கோம்.
superstar ஓட படம்னாலே சிறப்பு தான். அதுவும் சங்கர் superstar சேர்ந்தா சிறப்போ சிறப்பு தான். இன்னைக்கு எல்லாருக்குமே தீபாவளி, இன்னைக்கு தான் உண்மையான தீபாவளி. சூப்பர் superstar வாழ்க வாழ்க வாழ்க, தலைவா வாழ்க.
அப்படியே இது வந்து கண்டிப்பாக என்னோட தலைவருக்காக வந்தது. தலைவர்களோட படம் வந்து என்னோட நண்பர்கள் கூட பார்க்கறதுக்காக chennai யில் தான். எந்த படமாக இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இதே chennai யில் தான் வந்து பார்ப்பேன். பார்க்குறதுக்காக பார்த்து டிக்கெட் புக் பண்ணி இன்னும் 1 hour ஆகலை இறங்கி வந்திருக்கிறேன். அதனால் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியடைய நான் ஆண்டவன் வேண்டிக்கிறேன்.
ஒரே superstar என்னைக்கு ஒரே superstar.
தலைவர் superstar one and only Rajinikanth, வேற எவனும் கிடையாது. One and only super star Rajinikanth மட்டும்தான்.
சூப்பர் ஸ்டார்ன்றது எங்க தலைவர் மட்டும்தான். அடிச்சுக்க வேற யாராலையும் வர முடியாது. Ajith Vijay ன்னு வாங்க. சத்தியமா நான் தலை தான், ரஜினி தான் எனக்கு என்ன இருந்தாலும் ராஜா மாதிரி, ஒரு காடு மாதிரி எனக்கு. அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது, வர முடியாதுங்க, அவரை தொட விட முடியாது.
நான் வந்து this is my first movie, ரஜினியோட movie, first day first show. So I'm so excited. It's my first movie.
உலகத்திலே பெரிய விஷயம்னா இதுதான். இப்போ தலைவர் ரிலீஸ் ஆகி அவர் இந்த படம் சூப்பர் ஹிட்டு. அவர் அடுத்தது விடிய காலம் தமிழ்நாட்டுக்கு அவர் தான்.
சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தலைவரை பற்றி தமிழ்நாடு பேச போகுது. தலைவர் ஆட்சி தான் தமிழ்நாடு, தமிழ்நாடு தலைவர் ஆட்சி தான் இதுக்கப்புறம். ஓகேங்களா? தலைவர் தான் நெக்ஸ்ட் சிஎம். அது யாராலும் தடுக்க முடியாது. அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்களே, அது இன்னும் பிறக்கவே இல்லை. அவர் தான் superstar, என்றைக்குமே அவர் தான் superstar, இந்திய superstar. இந்த படத்துக்கு அப்புறம் உலக superstar தலைவர்.
தலைவரே ஸ்கிரீன்ல பாக்கிறதுக்கு நாங்க ரெண்டு கத்தர்ல வந்திருக்கேன். So we all from Qatar. So we came from there to see the first day first show, and we are Radio Suno. We are working in a radio. So we came here, Malayalam radio, Tamil radio தான் அங்கே first radio. So we came here to see the first day first show. That much excited. See, Rajini sir என்ன செய்தாலும் அந்த ஸ்டைலாக தான் செய்ய. So 3D we can expect that style and Shankar sir magic. So we are expect beyond expectation இருக்கு.
தலைவர் ரொம்ப பெரிய ஃபேனுங்க. 4 வருஷம் கழிச்சு ஒரு இந்த மாதிரி ஒரு படம் வந்திருக்கு, இவ்வளோ கிராண்டா ஒரு படம் வந்திருக்கு. நான் ரொம்ப நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன்.